அப்படியாக நாராயண பரம்பொருள் வைகுண்டமாக இந்த பூமியிலே தோன்றியது. தோன்றிய பின் இந்த கலிமாய எண்ணங்களை அழிப்பதற்காக, கலியன் பெற்ற வரங்களையெல்லாம் செயலிழக்க செய்வதற்காக ஆண்டி வேடம் பூணுகிறார். அப்படி ஆண்டியாக வந்த அந்த பரம்பொருளை ஐயா வைகுண்டரை அடித்து வேதனைகள் செய்து சிறையிலே அடைக்கின்றான் கலிநீச மன்னன். அதனால அந்த கலியன் பெற்ற வரங்களை எல்லாம் இழந்து நிற்கிறான். எப்போ கலியன் தான் பெற்ற வரங்களை இழந்து நிற்கிறானோ அதோடு இந்த கலியுகம் அழியக்கூடிய அந்த பாதை இங்கு புலப்பட்டு விடுகிறது. இந்த கலியுகம் அழிந்து சத்தியயுகமான தர்மயுகம் பிறக்கின்ற அந்த விஷயம் வந்துவிட்டது. அது மட்டுமல்லாமல் ஐயா வைகுண்ட பெம்மான் இந்த உலகத்துக்கு அனைத்துக்கும் சாட்சியாக இருக்கக்கூடிய ஆன்மீக பெட்டமாக இருக்கக்கூடிய Akilathirattu அம்மானை என்கிற ஆதி ஆகமத்தை தன்னுடைய இளைய சீடரான சகாதேவர் சீடர் மூலம் இந்த உலகுக்கு தந்தருள்கிறார். இப்படியாக மக்கள் இந்த கலிமாய இருளிலிருந்து அகன்று தர்மயுகம் செல்வதற்கான அனைத்து விசமான விஷயங்களையும் செய்திட்ட வைகுண்ட அவதாரத்தை ஐயா முடிக்கக்கூடிய தருவாயில இன்னும் மிகப்பெரிய விஷயங்களை நமக்கு செய்து காட்டுகிறார். அதாவது தான் அந்த ஏக வஸ்துதான் இங்கு வைகுண்டமாக வந்தேன் என்பதை நிரூபிப்பதற்காக ஐயா திருக்கல்யாண இகனைகள், அதாவது தன்னுடைய திருவருள் சக்திகளை தன்னோடு இணைக்கின்ற அந்த இகனை திருமணங்களை அங்கே செய்து காட்டுகிறார். முதலாவதாக சப்தகன்யர்கள் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழு திருவருள் சக்திகளையும் ஆண்டியாக பண்டார வடிவிலே இருந்து ஐயா திருக்கல்யாணம் செய்கின்றார். அடுத்ததாக சிவனாக வேடமிட்டு பார்வதியை திருக்கல்யாணம் செய்கின்றார். அப்போது அந்த பார்வதி என்கிற திருவருள் சக்தியும் சிவன் என்கிற அந்த திருவருள் சக் அந்த சக்தியும் ஒன்றாகி வந்ததே வைகுண்டம் என்பதை நமக்கு அங்கு உணர்ப்பிக்கப்படுகிறது. அடுத்ததாக விஷ்ணுவாக ஐயா வேடம் தரித்து, அதாவது திருமாலாக வேடம் தரித்து அன்னை லட்சுமாதேவியை திருக்கல்யாணம் செய்கிறார்.